ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மணல்பட்டியில் நிற்கும். மணல்பட்டி அந்த சந்தை അവിടെ தான் எடுத்தாங்க வீடியோ. இப்போ இங்கெல்லாம் வந்துட்டோம். இங்கேருந்து நம்ம உன்னிச்சைக்கு போகிற வழியில் நிறைய ஊர்கள் இருக்குது. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே இப்போ வெள்ளாமற்ற சீசன் வேறு, எல்லாத்தையும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போவோம். நம்ம சேனல் புதுசு நம்ம மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் ஆகிட்டு இந்த இப்படி ஒரு ரைடுக்கெலாம் போய் இன்றைக்கு போக போகிறோம். ரொம்ப நாளாக நாங்கள் அந்த மலை துண்டுக்கெல்லாம் போயிருக்கோம். என்னடா கூடுதலாக அந்த மலை மப்பு மலை இதுக்கெல்லாம் போயிருப்போம். இப்படி வெயிலுக்குள்ளே போனதில்லை.
வெள்ளாமை சீசன் தான், பிரேக் சீசன் தான் பாக்கி இந்த தான் பட்டி சீசனுக்கு போகிறோம்.
இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெட்டி சீசனில் போக போகிறோம். வெட்டி சீசன் போகும்போது இந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது, இங்கே எப்படி மக்கள் வாழ்கிறாங்க, அதை பற்றி நான் உங்களுக்கு போகல எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மணல்புட்டி சந்தியில் நிற்கும். மணல்புட்டியில் நிற்கும்.
இந்த ரோட்டால கிரிக்கு போவோமா ஊருக்கு?
இது இந்த ரோட்டில் எங்கே போகுது? இது ஊரில் வெள்ளாமட்டுற இடத்துக்கு போகுதா?
அது ஊர் தான்டா.
ஊரை காணல, அதுக்கு எங்கே எங்கே போகுது தெரியல. பிறகு நம்மட சப்ஸ்கிரைபர் தெரியல, ஆளை மதிச்சிட்டாரு, தெரியல, ஆள் மதிச்சிட்டு ஆள் சிரிப்பு சிரிக்காரு சொல்லி போட்டு. மணல் புட்டினே இந்த ஊரில் பேரை பார்த்தீங்கன்னா மணல் புட்டி. மணல் புட்டி ஓகே.
அவர் ரூட்டு சொல்லங்களே சிரிச்சவர்.
அது தெரியும், நான் வேர்ல்டு கடை வச்சுக்கிறாள். வாங்கி கொடுத்த இன்டர்வியூ எடுக்கணும். வாகனம் பின்னுக்கு வாகனம் வருது. இங்கே இப்போ வெள்ளாமட்டி சீசன் தானே ஃப்ரெண்ட்ஸ். அதான் பார்த்தீங்கன்னா ஐயா பயல பேக்கெல்லாம் கட்டி வச்சுக்காரு பைக்கில். வெள்ளை அந்த நெல்லுகளை கட்டுறதுக்கு வெட்டு பட போகுது. இங்கே பக்கத்துல இங்கே வெட்டு கொண்டிருப்பாங்க. இங்கே கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாமை விதைக்க இந்த வெள்ளாமை செய்கிறது தான் கூடுதலாக. அதாவது இந்த மக்கள், இந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லை, வெளியூர் மக்கள். இந்த சும்மா உதாரணத்துக்கு சொல்ல போனால் களுவாஞ்சிக்குடி, மௌலூர், எரிவேல், அங்கால கொக்கரிச்சோல் அங்கேருந்துலாம் கூடுதலாக வந்து வயல்காணி இருக்கிறார்களும் இருக்காங்க.
அவர் காணிக்கு இல்லாட்டி குத்தாய் கிடந்தீங்க.
ஓ இப்படி குத்தகை எடுக்கிறார்கள் இருக்காங்க, காணி இருக்கிறார்கள், ஊரில் இருக்கிற காணி இருக்கிறாங்க பாட்டியும் இருக்குது. இங்கே இருங்க, எவ்வளோ தூரம் மட்டும் ஒரு இடம் இல்லை நிப்பாடி காட்டுறேன். ஃபுல்லாக வெயிலுக்குள்ளேயே தெரியலமா, ஒரு இடம் இல்லை போய் நிற்போம் ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்க, இதெல்லாம் நீ வெட்டுற சீசன் தான். இது வெட்டுற பருவம் தானே அப்புறம் இனிமே சரி.
அந்த தொங்கல் இருந்து ஆனால் இங்கே பாருங்க சுவர் எந்த கதையும் இல்லை. இந்த அங்கால பாருங்க வெட்டுப்படுது, தெரியுது இல்லை உங்களுக்கு எந்த அளவு உண்டு. ரெண்டு மிஷின் வெட்டுது, அப்படியே ஃபுல்லாக வெட்டி கொண்டிருக்காங்க. எங்கெல்லாம் பக்கம் எதுவும் வெட்டுறாங்கன்னு பார்ப்போம். இங்கெல்லாம் கூடுதலாக யானை வரக்கூடிய வாய்ப்பு இங்கெல்லாம் பக்கம் இருக்குது சுவரா. ஏன்னா பக்கத்தில் தாந்தா இருக்குது தானே. அந்த ரோட்டுக்கு ஒரு நாளைக்கு போகணும் தாந்தாக்கு. இன்றைய ஒரு நாளைக்கு இப்படி விடுவோம். வரைக்கல பார்ப்போம். என்ன ப்ரோ டைம் இருந்தால் பார்ப்போம். வேண்டா ப்ரோட பைக்குக்கு வந்து இது செய்யணும், என்னது டிஸ்க் பேடு என்ன பாண்டர் போகிற வேலை இருக்குது. அவர்த்தர் கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இங்கே வெளி டிஸ்பேடு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா சொன்னேன்.
2500.
இதில் கேடி அதில் முன்னுக்கு டிஸ்பேட் இருக்குது தானே, அது சேஞ்சாக 2500 ரூபா டிஸ்பேடுக்கு மட்டும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா
ஆனால் ஒரிஜினல் நார்மலாக தெரியாது.
ஒரிஜினல் தெரியல. அது வந்து பாண்டர்பில் எவ்வளோக்கு ப்ரோ செய்கிறாங்க?
அடிச்சுட்டா 1500.
அடிச்சு தரத்துக்கு 1500 ரூபா கிட்டத்தட்ட.
1500 நான் கேள்விப்பட்டது. நான் என்ன கொண்டு கொடுக்கல. நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி மற்ற கேடிஎம் கொடுத்தது, இது கொண்டு நான் கொடுக்கல. கொடுத்தா தான் நம்ம எப்படின்னு தெரியும்.
இப்போ தான் நாங்கள் போய் வெளியே பார்க்க போகிறோம். வேண்டாம் அதே ஒரு வீடியோ எடுக்கிறேன்டா, எடுத்து போடுறோம் முடிஞ்சா. நிறைய பேருக்கு.
அதெல்லாம் வீடியோ எடுத்து போட விட மாட்டாங்க, காட்ட மாட்டாங்க. அதை வீடியோ எடுத்து போடுறது.
ஆமாம், அதை அடிக்கிறதெல்லாம் காட்ட மாட்டானுகள். ஆனால் அந்த விலைப்பட்டியல் எல்லாம் சாமானுக்கு விலை குறைவு இதெல்லாம் நான் ஏற்கனவே காட்டாங்க வீடியோ. நம்ம நல்லது சொன்ன போனால் யாரும் பார்க்க மாட்டானுகள். அதெல்லாம் கேடிஎம் பைக்குக்கு இவ்வளோ விலை அடங்கி காத்தாங்குள்ள இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு பேர் மட்டுமே வாங்கியிருக்காங்க கூட பார்த்துட்டு. அதெல்லாம் பார்த்து எல்லா வீடியோ நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பார்த்தா தான் என்ன விளக்கம் சொல்ல வரணும் விளக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ வெள்ளாமல் வெட்டிட்டு வந்து இப்போ நெல்லெல்லாம் குமிச்சு காய வைக்காங்க. அந்த அவரத்தை வெட்டுப்படுறத சொன்னதானே பக்கத்தில் எங்கேயோ வெட்டுப்படுதுன்னு. எவ்வளோ சனம் நிற்கும் பாருங்கள் வெட்டும்போது. டேய் சில ஆட்கள் அதை வெள்ளம் வெட்டும்போது சில ஆட்கள் வந்து நிற்பாங்கடா அந்த நெல் வாங்குறதுக்கு.
அது இஞ்சால பக்கம் வார இல்லைன்னு நினைக்கிறேன்.
இங்கெல்லாம் அப்படி இல்லைண்ணே. ஆனால் நான் அங்கால பக்கம் கண்டிருக்கேன். இங்கே ஓ எரியர் பக்கம் இருக்கு, இங்கே இருக்குடா சவளக்கடா துண்டு அங்கால பக்கம்.
வெளியில் பக்கம் நான் கண்டிக்கேன். நான் வெளியில் பக்கம் கண்டிக்கேன். ஆ
அது ஒருத்தர் எப்படி அப்புறம் வெட்டுறாங்க?
நினைக்கிறேன்.
என்ன நெல் ஓட்ட போதா இப்போ? இங்கே கொஞ்சம் அப்படி அந்த வெட்டுப்படுது.
நான் இங்கேயும் கண்டுட்டேன் நினைக்காங்க.
எங்கே நிற்காங்களா?
நினைக்குது மாதிரி
நிற்பாங்கடா. இந்த வெட்டுப்படுது பார்த்தீங்களா? இங்கே இந்த எப்படி அதில் அதை கையை காட்டு கையை காட்டு என்ன கேட்ட அதுக்கு தான் நின்று எடுக்க வேண்டியா இருக்கு. இப்போ ஏன் சத்தம் காணல? கையை காட்டு கையை காட்டு என்ன கழிச்சு எனக்கு விளங்கலை. வர என்ன வீடியோ எடுக்க சொல்றேன் என்னது தெரியல. நான் சும்மாவே ரூட் போடுவேன் கூகுள் மேப் மாதிரி. என்ன ப்ரோ
ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே போடுறா
இது எங்கே ப்ரோ போய்? சரி வா உன் ஆசையை கிடப்போம். இது எங்கே ஊர், என்ன ஊர், என்ன ஊர், என்ன ஊர்?
என்ன நினைக்கிறேன்.
<laughs> அவங்கெல்லாம் அந்த இது இது செஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா. அண்ணா இங்கே என்ன ஊருண்ணா? இங்கே என்ன ஊர் இருக்கு? என்னது கொல்லநூல்? நான் சும்மா ஊர் வீடியோ எடுக்கணும். நாயே கொல்லநூல் என்ன? அங்கெல்லாம் அப்படியே வேற வேற ஊருக்குள்ள அப்படியே போயிடுனே. கொல்லநூல் என்ன? சரி வாண்ணா. கொல்லநூல் ஏ கேள்விப்படாது.
காஞ்சினம் கூட கேள்விப்பட்டீங்க.
காஞ்சின குளமா வீடியோ எடுத்துக்கோ, அதுக்கு அப்படி போய் அப்படி ஏறலாம் பண்ணுறாரு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பக்கம் போனால் கொல்லநூல். நம்மளாம் ஊருக்கு அந்த ஊருக்குலாம் போனதில்லை தானே. வண்டியை விடுவோம், போகாத ஊருக்கெல்லாம் போகணும். இங்கே அங்கே வெட்டுப்படுது. இங்கே பக்கம் இங்கேருந்து எடுப்புற ஊருக்கு அப்படியே அப்படியா. கொல்ல நூலை சத்தியமாக கேள்விப்பட்டது இல்லடா பேரு. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பும் இல்லைடா. காஞ்சின கூட வீடியோ போட்டிருக்கோம் நாங்கள், ஆனால் கொல்ல நூலை போனது இல்லை. அப்படி போனால் காஞ்சினங்குடாக்கு போகலாமா? எத்தனை குடும்பங்கள் வாழ. இங்கே ஒரு தான் கல்வாடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, இந்த இருக்குது கல்வாடி. என்ன கோயில் எந்த இருக்கிறது? ஆஞ்சநேயர் விஷ்ணு எல்லாம் கோயில் இருக்குது. காட்டுங்க ப்ரோ இங்கேருந்து. அதுக்கு ரோட் போகும் முதல்ல. ஆண்டவா ஸ்ரீராமஜெயம் விஷ்ணு கோயில் போடுறா. விஷ்ணு அதான் முன்னுக்கு வச்சுங்க. கொல்ல நூலை உங்களை நாங்கள் அன்புடன் வர வைக்கின்றோம். இஷ்டாண்ட தட்டுங்க இஷ்டாண்ட. ஆனால் வீடெல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்குடா ப்ரோ. பக்கத்து பக்கம் நெருக்கமா இல்லை நம்ம இருக்கிற மாதிரி இல்லை. இங்கே வர்ற வீடுகள்லாம் டேய் நல்லா படுக்கீங்கண்ணே.
அவங்க ஒதுங்கிட்டாங்க.
அவன் ஏழா அவனே ஏழாமலேயே நம்மளோட கிளையில ஒதுங்கி போய் படுக்கான இழுப்பு. என்ன நம்மளோட கிளை நம்மளோட சேர்க்கும்
நம்மட
இது வெறுங்க நம்மள கிளையில மாத்தி அதுக்குள்ள குச்சிப்பேன்.
பிள்ளை
படுக்கான வெயிலுக்கு தெரியலாண்டு அவன்கிட்ட லிட்டர் லிட்டரா பால் கறக்காங்க. சாப்பாடை போட்டு இடையில காட்டியே போடல பாவம் அவனுகள். என்ன ஊர் போறது?
இந்த ஊரு
அதுக்குள்ள ஊர்ற பேரை மாதிரி தானே. நான் ஒருத்தர் சொல்லி வந்தேன் தானே ஃப்ரெண்ட்ஸ், அதில் நோட் பண்ணி கொடுக்க ஊர்ற பேர் சரியா?
நான் தள்ளி தள்ளி தான் போகுது.
தள்ளி தள்ளியா வீடு. இந்த கல் இதெல்லாம் கிடையாது, கல்வாடியெல்லாம் கிடைக்கு ஃபுல்லாக. என்ன தலைவனை கட்டி வச்சுக்கானு போல. தலைவனா தலைவியா?
ஒன்று புல்லுக்கு ஒன்று கட்டுவாங்க, கல்லுக்கு ஒன்று
கல்லுக்கு பாதுகாப்பு, கல்வாடிக்கு. வா வீடெல்லாம் நம்ம இதாக தான் இருக்கு.
ஒன்றும் மாட்டாங்க. பட்டி
காஞ்சினா கூட அங்கால இருக்காண்டா அப்புறம் இன்னும் கொஞ்சம் போகணுமா? ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்களை மாதிரி ரசிச்சு வாங்க. எங்களுக்கு அது புது இடமா தான் இருக்குது. கொஞ்சம் நாங்களும் பிரமிச்சு தான் வரோம். இதெல்லாம்
இது மாறி போகும்
அதாவது இந்த மழை சீசனில் நல்ல தண்ணி ஓடிக்கு தரமா ஓடும்.
குளத்தை
பள்ளத்தை பார்த்தியா ப்ரோ? சரி, இதுக்குள்ள வெட்டுன்னு எப்படி மிஷினை கொண்டு இருக்குவானல்?
இருக்கு வர வர இடங்கள் இருக்குது.
ஆனால் எல்லா இடத்துல இருக்கிற. ஆனால் இங்கே வந்து கூடுதலாக மாடுகள் இருக்குன்னு நினைக்கிறேன், நம்மட புள்ள குட்டிகள்.
நம்மளோட புள்ள குட்டி என்ன
ஓ என்ன கூட பாருங்க எப்படி கிடக்கு இந்த ஆக்கள். அதுக்கட தடம் தான் கூட இருக்கு. இங்கே தான் கூடுதலாக மாட்டு பாலெல்லாம் வார. மண் ஒதுக்கி வச்சுக்கிட ஒரு சைட்டுக்கு அப்படியே. இதில் போனால் தாந்தாவுக்கும் போகலாமாம். தாந்தாவுக்கு போகிற வேலை இல்லை எங்களுக்கு. அப்படியே உன்னிச்சக்கே தான் போகணும். போய் குளிக்கணும் குளிக்கணும். வருஷத்துக்கு ஒருக்கா தான் குளிக்கிறது. என்னடா அந்த நாள் இன்றைய நாள் விட்டு அப்புறம் அடுத்த வருஷம் தான் குளிப்போம் போகிறோம்.
வெள்ளாம Batti சீசன் முடிஞ்சுட்டா தண்ணி விட மாட்டாங்க.
ஓ சாதி ரோட்டா இருக்கு, இழுத்து போகுதுடா ப்ரோ.
ஏய் கொங்கிட்டு ரோட்டு, இந்த ரோட்டு புற ரோட்டுரா என்ன மண் எத்தனை வருஷங்கள் தான்
இல்லை அது சரிதான், அது சரிதான். நம்மட இது நம்மட இந்த ரோட்டா கிரவல்ரா இது. அண்ணன் டேகப்பா, அண்ணன் டேகப்பா, என்ன அண்ணாச்சி அண்ணாச்சி கொஞ்சம் நில்லுங்க. என்ன ஊர் அண்ணாச்சி இது?
ஆ, இது காஞ்சிரங்குடா.
என்ன ஊர் அண்ணாச்சி? காஞ்சினக்கூட வந்துட்டோமா?
ஓ,
அது சரி. அது முன்னுக்கு இருக்கிற ஊர்
பேக்கண்டி இதுதான்.
காஞ்சினக்கூட தானே? அதுக்கு முன்னுக்கு இருக்க ஒரு ஊரை சொன்னாங்க என்ன கோன் தேர
தேராவண புளி தேராவண புளி
இல்லை வேற என்ன வேற ஒன்று சொன்னவங்க.
எங்கள் மணப்பட்டி அங்காலையா?
மணல் போட்டியிலிருந்து அங்கே வரும்போது உள்ளுக்கு மெயின்லேருந்து வரும்போது
ஆ, வேக்கண்டி சேனல் சொல்லியாங்க.
ஏதோ ஒரு பேருன்னு சொன்னார், எனக்கு விளங்கல அது சரியா.
ஆ, வேக்கண்டி சேனு
இங்கே எங்கே என்னாச்சு போகிற? இதால போகிறண்டா
இதில் போய் நம்ம உன்னிச்செய்யலாம் போய் வாங்கிதானே.
உன்னிச்சை போகலாம் என்ன? இதால இதால விட்டா இதால போகணும். உன்னிச்சை போகிறண்டா
உன்னிச்சை போனால் அப்படியே ஃபுல்லாக இது மெயின் தான் ஃபுல்லாக.
அப்படியே மெயின் தானே. காஞ்சினா இது காஞ்சினா கூட தானே?
இது காஞ்சிரோடா அங்கெல்லாம் காஞ்சிரோடா. இது பேக்கண்டி சேனல் சொல்கிறேன்.
பேக் என்ன சொன்னாஜி?
பேக்கண்டி சேனு.
பேக்கன் டிசைன் என்ன? சரி அண்ணாஜி வாரமா அப்போ. நன்றி அண்ணாஜி. பேக்கன் டிசைனு அந்த பேருகளை ஞாபகம் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க சரியா? ஏன்னா நானே மறந்துடு. பேக்கன் டிசைனு காஞ்சினா கூடான்னு சொல்கிறது, அங்காலயம் போகலாமா இதுன்னு சொல்கிறேன்னு சொல்கிறாரு. எனக்கு நமக்கு தெரியும்.
அவங்க வேற ஒரு பேர் ஒன்று சொன்னடா.
அவங்க இன்னொரு பேர் சொன்னேன், இவர் ஒரு பேர் சொல்கிறாரு.
மறக்குமா அடுத்தால
ஆ எத்தனை பேர் மறைக்கிற எவ்வளோ அவன் போய் புழுதியை கிளப்பி வராண்டோ, புழுதியை கிளப்பி வரானுங்களோ, ஓடுங்களோ.
அந்த பிரேக்கில் இந்த கார் எடுத்து ஓட மாட்டானுங்கடா. செக் காஞ்சினா கூட நம்ம போயிருக்கேன். அப்புறம் அந்த ரோட்டை கழிச்சு அங்கால மெயின் அது உள்ளுக்குள்ள கிராமம் ஞாபகம் இருக்கா?
இல்லை, நாங்கள் உள்ள போகல.
டே வீடியோவே போட்டிருக்கோம்.
நாங்கள் போக்கில் வீடியோ எடுத்து போயிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஓ வீடியோ உள்ளெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன்டா.
நாங்கள் ஊருக்குள்ளே போய்க்க மாட்டோம்.
இல்லை இல்லை ஊருக்குள்ள எடுத்து எல்லாம் போட்டிருக்கேன். நான் உனக்கு காட்டுறேன், நீ அப்போ மதிப்ப. ஆனால் நான் இதுக்கால வரல, நம்ம வந்தது இல்லாதால. இது ஒரு புது வகையான இடங்களா இருக்கு. இப்படியான ஊர்கள் இருக்கா இருக்கா? ஆபா இங்கே வந்து தண்ணியோட ஆகுதுடா.
நான் அப்போ நினச்சி குளிர் ஒன்று வாங்கி விட்டோம்.
கடை இருக்காடா அவட எங்கேயாச்சு?
நம்ம
இங்கே கல்குவாரி கிடக்கு. இவனுகள் படுக்கானோ.
வடதோக்கத்தர வடதோக்கத்தர
என்ன இடது பக்கத்தில் திரும்பி எங்கே எதுக்குள்ள போறேன் நான்?
தம்பி விற்காண்டு கேட்டுங்களா
தண்ணி போத்தில் இருக்கிற கடையா? அவர் தாங்கிருப்பா.
அவருக்கு துவைக்கு எங்களை துவைக்கு கூழ் மட்டும் தான் போகும்.
குல் தண்ணி மட்டும் தான் உள்ள இறங்குண்டா.
நீங்கள் தண்ணி நோர்ல அப்பாங்களேன் அந்த மலையில தண்ணி டைம் கூலாக தான் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க கல்வாடி. இதுக்குள்ள நிறைய கல்வாடி இருக்குண்ணே. ஆனால் இங்கே மண் வந்து கரெக்டாக செட் ஆகுறா. இங்கே ஏதோ நோண்டி தோண்டி வைக்கலாம் போல. அதான் அந்த தோண்டி தோண்டி வச்சுக்கான போல.
இல்லை எடுத்து வர்றோம்.
எடுத்து வரவங்களா? எங்கே அண்ணன் நீ
தோண்டி தோண்டி எடுத்தா அப்படி தான் இருக்குது. எடுத்துன்னு போஞ்சுங்க பாரு.
கல் வாங்கல கொஞ்சம் கல் கடனுக்கு
ஓ கடனுக்கு உங்களை கடனை தந்து தான் இழுத்து கொடுத்து போறா.
வீடா கட்டுவோம்டா. டே கல்வாடியை பத்தியா?
தம்பி கல்வாடி பக்கத்தில் கக்காவன் அடிக்கப்படா ஐயா.
வாழை தோட்டம் போட்டுருக்காங்க கல்வாடி பக்கத்துலயே. என்ன மாதிரி புளிய மரத்துல புளியங்க இருக்கா?
புளிய மரத்தில் புளியங்கால பேய் தான் அடிக்கும். இங்கே பாரு உங்களோட இது
இங்கே இவனுகள் நம்மட சூடானல் கருவண்டல் என்னடா இறானு இங்க இறந்து எதாடா நம்ம இதுக்கல போமா இதுக்கல போமா இதுக்கல போமா ஏன்னா டேய் என்னடா படுத்து கிடக்கீங்க எல்லாரும்?
இதுக்காக மைதான போ நீர்மொழி இருக்கான்.
நீர்மூழ்கி இருக்கான் இல்ல உண்டாக்கள் தான் முழு பேர் அங்க வாரு ஒன்று என்ன சூடான் பாட்டி முழு பேரும் படுக்கானுங்க ஒருத்த.
நான் அந்த என்னோட நீங்கள் அதுக்கெல்லாம் ஒரு வேஸ்ட்.
நானும் தான் நான் அந்த பக்கம் ஸ்விம்மிங் பூல்ல உள்ளி அடிச்சு போறேன்.
அது இந்த கல்வாடிக்கு வரையும் வச்சு கொஞ்சம் சுட்டு எடுக்கலாமா?
அந்த கல்வாடி என்ன அப்படி கொஞ்சம் அப்படி நடுங்க அண்ணா பார்த்தீங்கன்னா இப்படி தான் கல்வாடியில் இதுன்ற.
வெங்கட் எங்களோட தரிக்கான் கரு கரு கொஞ்சம் சோப்பாக்கி சுட்டு தருவேலா?
ஓ அவன் நல்ல சிவப்பாகுவான். இந்த இருக்கு கல்லெல்லாம் ஏற்றியாச்சு. டேய் என்னடா கல் ஒரு இந்த கலர்ல இருக்கு?
இனி தான் சுடுபட
ஆ இப்படிதான் சுடு போடுறேனே.
தடுக்கப்படுது. உமி ஓட்டுறேன்னு நினைக்கிறேன். உமி உரிமட்டிலாம் போடுறது
ம் நீங்கள் சொன்ன சரி. டேய் வெள்ள சிவல என்னங்கடா நீங்கள் என்னெல்லாம் வந்து கிடக்கீங்க? என்ன மரண்டா இது?
கூலாம ரெண்டு
டேய் ஒன்றும் சீக்கிரம் போற சத்தமெல்லாம் இருக்கான் பாத்தியா? அவனில் கண்ணில் வருத்தம் வேற. நான் தான் சிவலை மட்டும் தான்டா பாக்கால்.
நீ போய்த்துரு கொம்பலை குத்தி போடுறேன்.
ஏன்டா ஏன்டா அங்க ஒருத்த மாதிரியா பாருன்னு பார்க்காண்டா போடா.
எங்கே டேய் உங்களை யார் அது வழியை விட்டு
அவங்க மாறி உங்களார ஊருக்கு ஓட்டண்டு
இதுக்குள்ள ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கல்வாடியாக தான் இருக்குது ஃபுல்லாக. இங்கே இங்கே ஃபுல்லாக கல்வாடி, இங்கே தான் கல்வாடி, இங்கே தான் எல்லாம் கல்வாடி. கெளிம் என்னவா? கெளிம் எங்கே? கெளிம் கெளிம்டா என்னடா? என்ன கெளிமுண்டா? சிங்களம் அதான
ஏன் கேட்கா
கெளிம் சிங்களம் நினைக்கின்றோ. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மயான பூமி. நம்மட வாசியில சொல்லண்டா சவுக்கால. ஆ ஓம் காளிதாயே இந்த பக்தர் ஏற்றுக்கொள். என்ன ஊரை மட்டும் போடுறீங்களே, எந்த ஊருண்டு? தேயிலா முனை தெய்வ கிராமம் கொல்ல நுழை. இந்த போட்டை அப்படியே எடு ப்ரோ.
எடுத்து
ஆ அதான் கோயில் இருந்தா இருக்குண்ணா, கோயில் பக்கத்துலேயே. வா இந்த மாதிரி ஊரெல்லாம் வந்து எவ்வளோ காரணம் ஆச்சு. எங்கடா இந்த ரோடு? சரி கோயிலுக்கு மட்டும் தான் போவோம். சரி கீழே போய் வரைக்கும் இந்த பங்கருக்குள்ள போகிற மாதிரி போகுதா? தெய்வமே உங்களுக்கு நின்று எடுக்கலாம், அவனுக்கு கொப்பிரைட் தருவானல் தெய்வமே. அதானே பிரச்சனை. சரி உங்களுக்கு அந்த மாதிரி பாட்டை ஏதாச்சும் போடுவோம். நான் கட் பண்ணி போட்டு அடுத்த முறை கொப்பிரைட் கொடுப்பானே, கொப்பிரைட். கொடியில கூப்பிட்டு கேளு, என்ன ஊர்ல வந்து இருக்கும். என்ன தகவலே இந்த வீடியோ எடுக்கிற திறந்து விடு. அதுக்குள்ள ப்ரோ இது என்ன ஊர்? இது கொல்ல முனே. ஆ மடி வரலாம். எப்ப தொடங்குது? காந்தாபுரம் எப்ப கடைசி? இது இங்கே தீபாவளி வருவீங்க? வரும் சிறப்பாக கொண்டாடுவோம் நம்ம ப்ரோலாம் எடு. நம்ம வாரம் ப்ரோ, சரியா? வெக்கப்படக்கூடாது.
அவர் எடுங்க. வெளியிருந்து வந்துக்கார் கோயில் பார்க்க
அப்போ அவர் தான் கொஞ்சம் கூட காசு வாங்கி கோயிலில் நீங்கள் போடணும்.
போகிறோம்.
இங்கே என்ன ஊர் ப்ரோ இருக்கு?
இங்கால இப்படி போனால் கால் தமடு, கால் தமடு
என்ன மாடு? கழுத்த மாடுன்னு ஒன்றும் செய்ய பண்ணா அப்படியே போகலாம். அப்படியே நிட்டு போனா என்ன?
ஓ நெடுக்கு போகலாம். என்ன இது வந்து இல்லையா?
சரி ப்ரோ, இல்லைங்க வாரம்.
நீங்கள் வாங்கல.
சரி ப்ரோ, எப்போ தீமை எப்போ ப்ரோ?
24.
24ண்ணே.
காலையிலையா பின்னதுலையா?
நாங்கள் சரியா காலை மேலும் 5 5:30 மணி பாய்.
5 வரைக்கிற யானைக்கள் எங்களை தான் பிடிக்கும்.
ஏன் இங்கே ஜானகி ஏன் போய் மன்று பார்க்க மன்று தான்.
அங்கே வரைக்கிற பிடிக்கும் எங்களை வரவு. அதனால தானே வரணும் ரோட்டாலெல்லாம்.
நைட்டுக்கு வாங்க, புளியமான முஸ்பாத்தியா பண்ணுறாங்க.
அதுக்கு என்ன வந்து பண்ணுவோம். இது நைட்டில் இது எத்தனை மணிக்கு எப்போ நல்ல விசேஷமான நாள் இங்கே வரண்டா?
எனி டைம் ஒவ்வொரு பின்னரும் 19 20 அப்படி ஃபுல்லாக தெய்வம் ஆடும் கட்டு பட்டு வேறு லெவலாக
ஆ அப்போ அதுக்கு வாரமே சரியா?
சரி
வாங்க.
வாரம் ப்ரோ. சரி ஓகே, கோயிலுக்கு நம்மளையும் வர சொல்லிக்காங்க. அம்மாள் அருள் கிடைக்கட்டும், நாங்களும் வாரம் வந்து இதை போடுவோம். ஏதோ ப்ரோ என்ன ஒரு ஊரை சொன்னார், பேர் என்ன என்ன ஊரா சொன்னேன்? இது ஊருகள பேர் தான் இன்னும் டக்கு டக்குனு வாய் நுழையுது இல்லை. சரி எல்லாருக்கும் அவர்த வீடியோ எடுத்துக்க தானே, அதில் விளங்கும் தானே, அதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க.
பெரிய எடுத்து
நாங்களும் ஊருக்கு புதுசு தான், உங்களை பிள்ளைகளை நினைச்சு எங்களை மன்னித்து விடவும். அப்பா ஐயோ என்னடா இது, இந்த ரோட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ரோட்டா இருக்குடா ப்ரோ. இந்த ஒத்தையடி பாதை, ஒத்தையடி பாதையில அப்படி ஒரு பாட்டை போய் டிக்டாக்ல போடுறா. அஞ்சாறு வேப்ப மரத்தை பொட்டிங்க கொண்டு ஊருக்குள்ள நாட்ட போறேன்டா. வேப்ப மரத்தையே காணலடா. எங்களை விட்டு எத்தனை வேப்ப மரம் அதுல வெட்டி போடு.
வேப்ப மரம் ஒரு இருக்கும்போது அறுத்தறுத்த விற்க கூடாது.
விற்கல காசு தானே வித்து போட்டோம். இப்போ அவதி போடுறான்டா இப்போ வெக்கையில இருந்து.
ஊருக்கு மரம் வச்சு அறுத்து அறுத்து கொண்டு விற்கிறேன். விற்று போட்டு கொண்டு பிடிங்கி கொண்டாட்டாங்க கிடக்கா.
என்ன செய்யற ஒரு எப்படித்தான் நாட்டில் நம்ம மோசம் ஆகிறாங்கள விற்கிற. இப்போ நாட்டுற, இப்போ நாட்டுற சீசன் நாட்டுற, அது விற்கிற சீசன்டா ப்ரோ. அது நேரம் விற்று விட்டோம் நாங்கள், கோசை கொடுத்தோம். இங்கே அட்டே எங்கடா போகுது இது?
அது எப்போ உங்களை கோச்சை போட்டு விடுது.
இழுத்து போகுறாப்பா. ஓம் நமச்சிவாய. இது என்ன ரோட்ரா இது? மணல் இல்லாட்டி பரவாயில்லடா, மணல் தான்டா பிரச்சனை.
இல்லை தண்ணி போன ரோட்டு தானே
உண்டா? ஏய் ஏய்
போகுது. போகிறதுக்கு பைக் விட்றான்.
போற திசைக்கு பைக்க விளையாட்டிக்கு இப்படிதான் ஏத்தும் பாத்தியா? நம்ம ஒரு திசைக்கு எப்படி இருக்குது பாத்தியா? நல்லவங்கடா, நல்லவங்க வாழும் பூமிடா இது. எப்படி சைத்தன் தருதா பாத்தியா ப்ரோ? பாத்தியா நீ இருக்கே, நீ சைத்து திருப்பியா தெனாவட்டா பேசி பேசி எங்களை ஊர்றான் இருப்ப அவட தச்சு. இதான்டா இங்கே மக்கள் எனக்கு பிடிச்சது.
அவன் சொல்றான் இல்லையோ பைக் ஓடி போறான்னு சொல்லியிருக்கான்.
இது எங்கே போகுது? இது எங்கே போகுது?
இது அவங்க போகும். ஆனால் ரோட்டு கிட்ட தானே ரோட்டு, மணல் கொஞ்சம் நம்மளுக்கு
மணல் தான் நம்மளை போட்டு சாவிக்குது நினைக்கிறேன். சரி ஓகே, இப்போ ரோட்டுக்கு வந்து ஏறியாச்சு, கொங்கிரீட்டும் போட்டாச்சு. இங்கே ஃபுல்லாக கல்வாடியாக தான் இருக்குது. இந்த இருக்கு ஒருத்தர் கல்வாடி இருக்குது. இங்கெல்லாம் கொஞ்சம் இந்த பூமி வந்து கிரவல் பூமி மாதிரி என்னடா, நல்லா பயிருக்கேற்ற பூமி. ரோஜா கண்டு நல்லா வளரும்டா. இதில் கிரவல் அந்த காலத்தில் போல சட்டப்படி வளரும். என்ன சுற்றி திரும்பி எங்கே போகுது?
என்ன ரோடு எடுக்கிறது
போன இடத்துக்கு ஏன் போகுதோ? அந்த கட்டிடத்துல போட்டிருக்காங்க ஊர்ற பேரு குருந்தையடி முன்மாரி. எடி போட்டில் இங்கிருந்து ஒரு நம்ம ஒரு வீடியோ எடுத்தார் அந்த கோயிலுக்கிட்ட போய் விஷ்ணு கோயில் அது குருந்திதை அடி, குருந்தி அடி. ஓகே,
இந்திய
இப்போ கிட்டலாம் கோயில் பிடிக்காங்கடா.
இப்போ.
ஆவா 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 ஆவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு சந்திப்போம். பாய். அது மட்டும் இல்லை, உங்களோட ஊர்கள்லாம் வீடியோ எடுத்து போகிறா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஊர்களை போடலாம். நீங்கள் ஒன்றுமே பண்ணலாட்டி நாங்கள் தான் இப்படி தான் நாலஞ்சு எடுத்து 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 திருப்பி திருப்பி போடுவோம். கண்டிப்பாக உங்களோட ஊரில் மென்ஷன் பண்ணுங்கள்.